வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அதன் நிதியமைச்சரும் அரசு தலைவருமான அனுரகுமார திசாநாயக்காவின் வரவு செலவு திட்டத்தை மையப்படுத்திய வாத பிரதிவாதங்கள் அதகலங்களுக்குள்ளாக்கப்படுகின்றன. தமிழ் நாடாளுமன்ற முகங்களின் தரப்பில் ஏற்கனவே சில அதகலங்கள் உருவாகி இருந்தன. இந்த அதகலங்கள் தமிழ் மக்களை விரக்திக்கு உள்ளாக்கி தமிழர்களின் சமூக விழுமியங்களை மிதிக்கும் வகையில் செம்மறி, கள்ளன் போன்ற சொல்லாடல்களை எல்லாம் நாசகாரமாக ஏற்கனவே எல்லை மீறி பிரவேசித்த நிலையில் இன்று புதியதொரு அதகலத்தை தனது நாடாளுமன்ற சுரப்புரிமையின் பெயரால் அரங்கேற்றினார் நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோவின் தலைவருமான selvamadaikkalanathan. கடந்த சில நாட்களாகவே தன்னை பற்றி ஊடக பரப்பில் வெளியாகி வரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை, உண்மைக்கு புறம்பானதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என சத்தியம் செய்யாத குறையாக நாடாளுமன்றத்தில் அறிக்கையிட்ட selvamadaikkalanathan இவ்வாறான செய்திகள் மூலம் தனது நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக கூறி அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற சபாநாயகரிடம் ஒரு கோரிக்கை வளையத்தையும் அறிந்தார். selvamadaikkalanathan தனது கருத்தாடலில் ஐபிசி தமிழையும் ஒரு பிடிபிடித்தார். ஐபிசி தமிழ் ஊடகம் தன்னை குறித்து தவறான செய்திகளை வெளியிடுவதாகவும் இதனால் தனக்கு பெரும் மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தனது குற்றச்சாட்டை தொடுத்தார். இப்போதெல்லாம் ஏனோ தெரியவில்லை, ஊருக்கு அரசியல் கவலி சொல்லும் தமிழ் கட்சிகள் மற்றும் அதன் தலைவர்கள், அதன் உறுப்பினர்கள் வெளிப்படைத்தன்மையில் தள்ளாடிக் கொள்கிறார்கள். தம்மை குறித்து வரும் பிரச்சனைகளின் நதிமூலம் ரிஷி மூலம் குறித்து மௌனத்தை காத்து தலைமை பண்புக்குரிய பண்பில் வெளிப்படைத்தன்மையில் சொதைப்பிக் கொள்ளும் இதே தலைகள் மாறாக குய்யோ முறையோ கூச்சல்களை நாடாளுமன்ற சிறப்புரிமைகளின் ஊடாக போட்டுக்கொள்ள தலைப்படுகின்றார்கள். தொலைபேசி ஒன்றில் தனது குரலை ஒத்த ஒரு குரல் அச்சுறுத்தல் விடுத்துக் கொண்ட போது அந்த அச்சுறுத்தலை மறுமுனையில் எதிர்கொண்ட ஒருவர் சில நாட்களில் தற்கொலை செய்து கொண்ட விடயம் ஊடகப்பரப்பில் வெளியானது. இந்த உரையாடலில் ஒரு பெண் குறித்தும் பேசப்பட்டது.
இந்த குரல் selvamadaikkalanathan போன்ற குரலை ஒத்திருந்த நிலையில் இந்த விடயத்தில் உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டிய கடப்பாடு செல்வம் அடைக்கலநாதனுக்கே உரியது. ஆனால் அதனை அவர் மேற்கொண்டதாக தெரியவில்லை. இந்த விடயத்தில் ஊடகங்களுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் அவர் பதிலளித்துக் கொள்ளவில்லை. ஐபிசி தமிழ் உட்பட்ட ஊடகங்கள் அவரை தொடர்பு கொண்டிருக்கவும் கூடும். ஐபிசி தமிழ் அவரை தொடர்பு கொண்டது, ஆனால் அவர் இதற்கு பதிலளிக்கவில்லை. இவ்வளவுக்கும் இந்த சர்ச்சைகளின் பின்னர் தனது உயிருக்கு கனடாவிலிருந்து தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதால் தனக்கு பாதுகாப்பு அவசியம் என காவல்துறையில் அவர் முறைப்பாடு ஒன்றையும் செய்திருந்தார். குறித்த தொலைபேசியில் பேசப்படும் குரல் தன்னுடைய குரல்தானா இல்லையா என்பதை கூட அவர் பகிரங்கமாக குறிப்பிடவில்லை. ஊடகங்களை வெளிப்படைத்தன்மையுடன் எதிர்நோக்காமல் சமூக வலைத்தளங்களில் இந்த விடயத்தை தொடர்ந்தும் பரபரப்பாக நீட்சிப்படுத்த ஆக்சிஜனை வழங்கியவரும் அவர்தான். இந்த விடயத்தில் ஏற்கனவே கூறப்பட்டது போல அவரிடம் விளக்கத்தை பெற எத்தனையோ முறை ஐபிசி தமிழின் செய்தி பிரிவு கூட தொடர்பு கொண்டிருந்தது. ஆனால் அவர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. டெலோவின் ஊடக பேச்சாளர் கூட இந்த விடயத்தில் ஊடகங்களுக்கு விளக்கங்களை வழங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் இதற்கு மாறாக டெலோவில் இருந்த சில முன்னாள் உறுப்பினர்களும் செல்வம் அடைக்கலநாதனின் முன்னிய பங்காளிகளும் ஊடகங்களில் சில விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ள நிலையில் அந்த விடயங்கள் வெளிவந்த ஊடகங்கள் எவ்வாறு அவதூறை பரப்புவதாக கூறிக்கொள்ள முடியும்? தனிப்பட்ட ஆசாபாசங்களை துறந்து இன விடுதலை என்ற இலக்கில் பல்லாயிரம் இளையோரின் உயிர்கள் ஈகம் செய்யப்பட்ட போராட்ட தளத்தின் முக்கிய அமைப்பாக ஒரு காலத்தில் இருந்த டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் நீட்சியாகத்தான் selvamadaikkalanathan இன்றும் தமிழ் தேசிய அரசியல் தளத்திலும் களத்திலும் இருக்கின்றார். டெலோவின் தலைமைத்துவத்திலும் இருக்கின்றார். அந்த தளத்தில் இருந்து கொண்டே ஐபிசி தமிழ் அவதூறு பரப்பியதாக அதே selvamadaikkalanathan குற்றம் சாட்டிக் கொள்கின்றார். இதே ஐபிசி தமிழுக்கு பல ஊடக போராளிகள் உதிரத்தால் குடிக்கப்பட்ட துன்பியல் வரலாறும் உண்டு. ஈழத்தமிழர்களின் ஊடக பரப்பில் அடக்குமுறைகளை எதிர்த்து குரல் கொடுப்பதற்காகவும் தமிழ் மக்களுக்கு உண்மை செய்திகளை வழங்கி கொண்டமைக்காகவும் ஸ்ரீலங்காவின் கந்தகநாசகார போரின் மறுபக்கத்தை வெளிப்பட்டமைக்காகவும் இவ்வாறான குரூரமான படுகொலைகள் பரிசாக வழங்கப்பட்டன. ஆனால் இப்போது வெளிப்படைத்தன்மையுடன் ஒரு விடயத்தை பேசிக்கொள்ள பின்னடித்து அந்த விடயத்தை ஊடகங்களில் அவரது சக பங்காளிகள் கூறிக்கொள்ளும் போது அதனை எவ்வாறு அவதூறாக கொள்ள முடியும்? தமிழர்களின் அரசியல் பரப்பிலுள்ள முகங்களுக்கும் போதைப்பொருள் மாபியாக்களும் இடையிலான தொடர்புகள் குறித்து ஐபிசி தமிழ் சொல்லிக் கொள்ளவில்லை. மாறாக அரசு தரப்பின் முக்கிய தமிழ் ஊடகமான அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்று இதே நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தலை செய்திருக்கின்றார். ஆனால் அந்த செய்தி ஊடகங்களில் வெளிவரும். அவ்வாறாயின் ஊடகங்கள் இந்த விடயத்தில் அவதூறை செய்து கொள்ளுகின்றனவா என்ன? தற்போது யாழ்ப்பாணம் உட்பட்ட வடக்கில் போதைப்பொருள் மாபியாக்கள் ஆட்சி செய்வதால் அது கொந்தளிப்பில் உள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர் சந்திரசேகரன் ஒரு கட்டத்தில் வடக்கிலுள்ள ஸ்ரீலங்கா ராணுவம் மற்றும் காவல்துறைக்கும் இந்த போதை மாபியாவில் தனியன்களாக பங்கிருந்தது என்பதை ஏதோ ஒரு வகையில் ஒத்துக்கொள்ள தலைப்பட்டார். ஆனால் அவரது கருத்தை ஸ்ரீலங்காவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் மறுப்பது வேறு விடயம். ஆக மொத்தம் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் போதை மாபியாக்கும் இடையில் பிணைப்பு உள்ளதாக அரசு தரப்பு சொல்லும் நிலையில் அதற்கு ஏதுவாக வடக்கிலும் சில செய்திகள் வெளிவருகின்றன. அந்த வகையில் புத்தளம் நுரைச்சோலை காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி ஒரு போதை வணிக மாபியாவை தனது கையுக்குள் வைத்திருந்ததாக நேற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் சொல்லியிருக்கின்றார் நாடாளுமன்ற அரங்கில். இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் அளித்த அரசு தரப்பு தொடர்ந்தும் இந்த விடயம் கொதிநிலையில் இருப்பதை ஏற்றுக்கொள்கிறது. குறித்த புத்தள காவல் நிலைய அதிகாரி தனக்கு ஒரே தடவையில் 50,000 ரூபாய் கொடுத்தால் மாபியா வலையமைப்புக்கு செயற்பட இடம் வழங்கப்படும் என்ற விடயத்தை தொலைபேசியில் சொன்னதாகவும் அந்த தொலைபேசி குரல் தன்னிடம் இருப்பதாகவும் ரிஷாட் பதியுதீன் சொல்லிக் கொள்கிறார். ஆனால் இதே போன்ற ஒரு தொலைபேசி குரல் தான் செல்வம் அடைக்கலநாதனை மையப்படுத்தி வந்து இவ்வளவு சர்ச்சைகளுக்கும் காரணமாகவும் இருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கும் போதைப்பொருள் மாபியாக்களுக்கும் இடையிலான பிணைப்பு குறித்து அரச தரப்பு ஒரு சர்ச்சைக்குரிய விடயத்தை நேற்று குறிப்பிட்ட நிலையில் அதற்கு தோதாக சில கைதுகளும் இடம்பெறத்தான் செய்கின்றன. அந்த வகையில்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரது மகன் கடந்த மாதம் போதைப் பொருளுடன் கைதானார். இந்த மாதம் அதேபோல இன்னொருவர் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டில் கைதானார். கைதானவர் நல்லூர் பிரதேச சபை உப தவிசாளரின் சகோதரராகவும் அடையாளப்படுத்தப்பட்டார். ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அனுர தரப்பின் தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகராட்சி மன்ற உறுப்பினரின் கணவரான பாடசாலை அதிபர் ஒருவரும் அவரது மகனும் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள விடயம் வேறு விடயம். அதேபோல தெற்கில் ராஜபக்சக்களுக்கும் மாபியாக்களுக்கும் உள்ள தொடர்பு பகிரங்கப்பட்ட இன்னொரு விடயம். இதற்கும் அப்பால் ஸ்ரீலங்காவின் முன்னணி எதிர்க்கட்சியான சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் கூட போதை பொருளுடன் தொடர்புபட்ட முன்னைய பகை உணர்ச்சி காரணமாக வெலிகம பிரதேச சபையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டது இன்னொரு விடயம். அந்த வகையில் செல்வம் அடைக்கலநாதனின் முன்னாள் சாரதி நீர்கொழும்பில் தூக்கிட்டு தற்கொலை செய்த விடயம், செல்வம் அடைக்கலநாதன் குரலை ஒத்த ஒரு குரல் இந்த விடயத்தில் கூறும் சில விடயங்களும் ஊடகங்களில் வெளிவந்த விடயங்களை தவிர இதில் ஐபிசி தமிழ் அவதூறு பரப்புவதற்கு ஒரு விடயமும் இல்லை. ஆக மொத்தம் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் போதை மாபியாக்களுக்கும் பிணைப்புள்ளதாக நேற்று அரசு தரப்பு சொன்ன விடயம் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சுட்டுக் கொள்ளவில்லை. யாழில் உள்ள போதைப்பொருள் மாபியா காரணமாக கடந்த 2 மாதங்களில் 100க்கும் மேற்பட்ட இளையோர் அவர்களின் பெற்றோர்களால் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நேற்று அரசு தரப்பு நாடாளுமன்றத்தில் சொல்லிய செய்தி அதிர்ச்சியை தரவில்லை. ஆனால் ஊடகங்களில் வெளிவரும் செய்திகள் மாத்திரம் தமிழ் அரசியல் முகங்களுக்கு தகிக்க தலைப்படுகின்றன.
முன்னர் ஒரு முறை இந்த பதிவில் சொல்லப்பட்டது போல, எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என்பது போல தமிழர்களின் அரசியல்வாதிகளிலும் மடிக்கனம் உள்ளவர்கள் பலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள் போலும். இதனால் ஆமை பிடிப்பார் மல்லாத்துவார், யாம் அது சொன்னால் பாவம் என்பது போல யாம் எவரது பெயரையும் சுட்டிப்பாக சொல்லாமல் இந்த பதிவை நிறைவு செய்ய தலைப்படுகின்றோம். அவ்வளவுதான்.